Hi Karthik.
What's your problem?
Something wrong with the execution.
One second. Yeah.
Wait, Karthik. Thank you.
It's okay. இப்படி அடிச்சா லேட் ஆகும்டா. பிளேட்ல வச்சு சாப்பிடு. என்னடா என்னாச்சு?
3 இயர்ஸா லவ் பண்ணிட்டு இருக்கேன். எஸ்ன்னு சொல்ல மாட்டேங்கிறா, நோன்னு சொல்ல மாட்டேங்கிறா. அவளுக்காக என்னோட பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும் நான் மாத்திக்கிறேன்னு சொல்லிட்டேன்.
அவ ஓகேன்னு சொன்னா உண்மையிலேயே உன் பழக்க வழக்கத்தை மாத்திக்க முடியுமா? ஒரு பொண்ணை லவ் பண்ண வைக்கிறது இன்ஸ்டன்ட் இல்லடா, it's a life.
இதையெல்லாம் கேட்க எனக்கு பொறுமை இல்லை. உன்னால ஹெல்ப் பண்ண முடியுமா முடியாதா?
யார் அந்த பொண்ணு? எங்க இருக்கா?
ஹலோ.
அடி மூதேவி, டைம் என்ன ஆகுது? இன்னுமா தூங்கிட்டு இருக்க? இதுக்கடி உனக்கு லட்ச லட்சமா செலவு பண்ணி படிக்க வச்சிட்டு இருக்கோம்.
என்னம்மா நீ என்னமோ 10-15 வீட்ல பாத்திரம் தேய்ச்சு ஃபீஸ் அனுப்புற மாதிரி. எங்க டாடி இல்ல கட்டுறாரு.
எங்க இருந்து வந்தாருமா டாடி? எங்க வீட்ல வாங்கின வரதட்சணை பணத்தை தான் உனக்கு அனுப்பிட்டு இருக்காரு உங்க டாடி.
ஊர் உலகத்துல எவ்வளவோ பிரச்சனை இருந்தாலும் நீ உன் வரதட்சணை பிரச்சனையிலே வந்து நிக்கிறியே. சரி சரி, நானும் எங்க அப்பாவும் உன் வரதட்சணை பணத்துலதான் வாழறோம்.
ஆவுனா இந்த ரோஷம் மட்டும் வந்துடுது. எப்படிமா இருக்க?
என்ன சொல்ல, நெக்ஸ்ட் வீக் எக்ஸாம்ஸ். எக்ஸாம் முடிஞ்ச உடனே இந்தியா என்னோட தாய் திருநாடு.
வா வா வா, உனக்கு ஒரு நல்ல மாப்பிளை பார்த்து வைக்கிறேன், வந்து கல்யாணம் பண்ணிக்கோ.
அம்மா, உனக்கு பேசுறதுக்கு டாபிக்கே இல்லையா? காலங்கார்த்தாலே ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ற. காலேஜ்க்கு டைம் ஆகுது. I got to run. Okay bye, evening பேசுறேன்.
பாய்மா.
எப்படி இவ்ளோ அழகா பிறந்த? உன்னை பார்த்தா எனக்கே பொறாமையா இருக்கு. ஓ, எவ்வளவு பெரிய மன்மதனா இருந்தாலும் உன்னை பார்த்த உடனே பொட்டி பாம்பா அடங்கி போயிடுவாண்டி. You are the best.
NQ Android Booster. It's a normal one, and the memory will be used by 66% and it will be optimized as the network
அப்பா, இவன் பேசி பேசியே சாவடிச்சிருவானே.
to the power, and it has three modes: sleeping, normal, and custom.
இவன் டார்ச்சருக்கு வெளில போறதே better.
Hi.
Hey, what's going on? Chatting, huh?
As usual.
What happened to her?
I don't know.
Hi.
Hi.
என்னாச்சுடி உனக்கு?
மூடு சரியில்லை.
ஏண்டி, டாடி எதுவும் ஃபீஸ் அனுப்பலையா?
ஒருத்தன் என் பின்னாடி 3 வருஷமா சுத்திட்டு இருக்காண்டி. இன்னைக்கு ஓகே சொல்லலைன்னா அவன் செத்து போயிடுவேன்னு மிரட்டுறான்.
இவ்ளோ சுமாரா இருக்கிற உனக்காகவே ஒருத்தன் சாகுறேன்னு சொன்னானா? என்ன பாரு, எவ்வளவு அழகா இருக்க. என்ன பாக்குறதுக்கே பயப்படுவாங்க தெரியுமா? அட, இவ இவ்ளோ அழகா இருக்காளே, நமக்கெல்லாம் மடிய மாட்டாளான்னு ஏங்குவாங்க. தேவதை மாதிரி இருக்காளே, கண்டிப்பா இவளுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருப்பான்னு யோசிப்பாங்க. சோ பொறந்தா என்ன மாதிரி அழகான ஃபிகரா பொறக்கணும், இல்லனா பொறக்கவே கூடாது.
என் ப்ராப்ளம் உன்கிட்ட சொன்னதை நீ சால்வ் பண்ணுவேன்னு நினைச்சு அதை விட்டுட்டு என்ன இந்த மாதிரி வெறுப்பேத்திட்டு இருக்க.
சுஷீலா, லவ்ல 2 விதம் இருக்கு. ஒன்னு love at first sight, it's an accident. உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு அது நடக்கும். அது ஏன்னா உனக்கெல்லாம் டிமாண்ட் கம்மி. என்ன மாதிரி அழகான பொண்ணுக்கு second type, love at last sight.
Last சைட்டா?
Yes, last sight. ஏகப்பட்ட டிமாண்ட் இருக்கும். அப்படியே செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி அதுக்கப்புறம் எனக்கு ஏத்த பெஸ்ட் பேரை நான் சூஸ் பண்ணிப்பேன்.
உனக்கு பிடிக்கலனாலும் சூஸ் பண்ணிப்பியா?
இங்க பார் சுஷீலா, இந்தியாவை பேரண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விட்டுட்டு இங்க வந்து படிக்கிறோம். இது நமக்கு பிடிச்சிருக்கா? இருந்தாலும் படிக்கிறோம்ல. சினிமால வர ஹீரோஸ் எல்லாரையும் நமக்கு பிடிச்சிருக்கா? இருந்தாலும் பாக்குறோம்ல. லைஃப் கூட அப்படித்தான்.
ஒருவேளை உனக்கும் லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட் வந்ததுன்னா?
எனக்கா அதெல்லாம் சான்ஸே இல்ல. ஃபர்ஸ்ட் மீட்லயே இந்த சந்தியாவை இம்ப்ரெஸ் பண்றது அவ்வளவு ஈஸி இல்ல செல்லம். என்ன மாதிரியே யோசிக்கணும், என்ன மாதிரியே பேசணும். இந்த சரௌண்டிங்லயே அந்த மாதிரி யாரும் இல்ல.
அப்படி பார்த்தா
நீ சொல்றது நல்லாதான் இருக்கு. என்னோட அழகு ஸ்டைலு பந்தாவை மூட்டை கட்டிட்டு விடாம நான் அவனை துரத்தி துரத்தி லவ் பண்ணுவேன். சரி, உன் விஷயத்துக்கு வரேன். சாகரேன் சாகரேன்னு சொல்றவன் எப்பவும் சாக மாட்டான். I love யூன்னு சொல்ல வைக்கிறதுக்கு இது ஒரு ட்ரிக், அவ்வளவுதான். So chill, come on, let's go party and pizza. Ready? எடுடி, இந்த போட்டோ எடுத்துட்டு போலன்னா எங்க அம்மா என்ன நம்ப மாட்டாங்க. இந்த 2 இயர்ஸ் நான் எங்கேயோ ஊரை தான் சுத்திட்டு வந்தேன்னு நினைப்பாங்க. அவ்வளவு நம்பிக்கை என் மேல.
கொஞ்சம் லெஃப்ட்டுக்கு வா.
ஹாய்.
I love you.
What nonsense are you talking?
ஏன் ஆல்ரெடி கமிட் ஆயிட்டியா?
திடீர்னு ப்ரப்போஸ் பண்ற, உன்னை எனக்கு பிடிக்கணும்ல.
பிடிக்கணுமா? இப்போ இந்தியால ஃபேமிலிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விட்டுட்டு இங்க வந்து வேலை பார்க்கறதும் படிக்கிறதும் நமக்கு விருப்பமா இருந்தாலும் செய்யறோம்ல. சினிமால நடிக்கிற எல்லா ஹீரோவையும் நமக்கு பிடிச்சிருக்கா? இருந்தாலும் பார்க்கல.
உங்களை எனக்கு பிடிச்சிருந்தாலும் என்ன உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் யூஸ் இல்ல சார். 3 வருஷமா என் பின்னாடி ஒருத்தர் சுத்துறான்.
3 வருஷமாவா? அப்புறம்
அது வந்து இன்னும் கொஞ்ச நாள் சுத்த விடலான்னு.
எதுக்கு?
அவர் லவ் எவ்வளவு ஸ்ட்ராங்னு தெரிஞ்சுக்கணும்ல.
எல்லா சிரிக்கிங்களும் இப்படிதான் இருக்காளுங்க. இங்க பாரு, லவ் பண்ணும்போது எல்லா பொண்ணுங்களும் எல்லா பசங்களும் ஸ்ட்ராங்கா தான் இருப்பாங்க. ஸ்ட்ராங்கா இருக்க வேண்டியது கல்யாணத்துக்கு அப்புறம். சரி, உனக்கு தான் அவனை பிடிக்கலல்ல, என்ன லவ் பண்ண வா.
No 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 no, எனக்கு அவரை பிடிக்கும்.
டேய் சீனு, ரொம்ப ஃபாஸ்டா தான்டா இருக்கா. இங்க வா, வால் ஒத்துக்கிட்டா.
ஒத்துக்கிட்டாளா? எனக்கு தெரியும், நானா உனக்கு கொல்ல பிரியம்.
டேய் டேய் சொன்ன கேட்ட, டேய் விட்டா இங்கே அசிங்கம் பண்ண போல இருக்கு. டேய் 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 வேணாம்டா, டேய் டேய் போடா.
பக்கத்துல வந்துட்டேன், சீக்கிரம் வாடி.
எங்கடி இருக்காவா?
ஏய் ஹோல்ட் ஆன் ஹோல்ட் ஆன், நான் வந்துட்டேன்.
டைம் ஆகுதுடா சீனு, சீக்கிரம் வா.
ஏய் எங்க எங்க எங்க
அவங்க போயிட்டாங்க.
அறிவு இருக்கா உனக்கு? அவ்வளவு தூரம் சொல்லி அவனை மிஸ் பண்ணிட்டியே.
இப்ப டாடி போன் பண்ணுவாரு, நம்மளுடைய எல்லா விஷயத்தையும் நான் சொல்லிடுவேன். சொல்லிட்டாலே காதல சொல்லும் போதே
அண்ணா அண்ணா, எங்க
வருவான்.
போன் பண்ணு.
நீயே பண்ணிக்க. சொல்லிட்டாலே இவ காதல.
ஏண்டா சீனு, நல்ல மூட்ல இருக்க போல இருக்கு.
ஆமா ஆமா.
என்னதுமா 200 பேரா நம்ம வீட்டு வாசல் வந்து என்ன பொண்ணு கேட்டு நிக்கிறாங்களா? ஆமா பாவம் தான், எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு. ஆனா நான் என்ன பண்றது? எதுக்குமா என்ன இவ்ளோ அழகா பெத்த? என்னால எவ்வளவு பேருக்கு கஷ்டம். ஊர்ல எனக்கு அவ்வளவு டிமாண்டுங்க.
டேய் மகனே சீனு, போன் எடுறா. செல்லம் அம்மா போன் எடுறா. குட்டிமா குட்டி போன் எடுறா. அப்பா நீங்களாப்பா? அப்பா நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன்ப்பா. அவ பார்க்க மகாலட்சுமி மாதிரி இருப்பாப்பா. நீங்க அவளை நேர்ல பாத்தீங்கன்னா கண்டிப்பா பிடிக்கும்பா.
எதுக்கு இப்படி ஓவரா சிரிக்கிறீங்க? போன் கால் போய் தான், ஆனா எனக்கு இருக்கிற டிமாண்ட் மட்டும் உண்மை.
உண்மைதான் உண்மைதான். அந்த போன் மட்டும் வராம இருந்தா நானும் நம்பி இருப்பேன்.